நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பெண்களுக்கு 50,000 ரூபாய் என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்குது. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பெண்களின் நலனுக்காகவும் வளமான வாழ்வுக்காகவும் மத்திய அரசு விதவிதமான அறிவிப்புகளையும் திட்டங்களையும் கொண்டு வந்துள்ளது. இப்படி திட்டங்களை அறிவிப்பதுடன் மட்டுமல்லாமல் அந்த திட்டங்களில் சலுகைகளும் வழங்கி வருகிறது. இதில் ஒன்றுதான் அன்னபூர்ண யோஜனா திட்டம். ஆண்களுக்கு நிகராக பெண்களும் அனைத்து துறைகளிலும் முன்னேற வேண்டும் என்பதற்காகவும், சுய தொழில் செய்து பெண்கள் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காகவும் மத்திய அரசு இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதற்படி ஏற்ற சுய தொழில் செய்து சம்பாதிக்கும் பெண்களின் எண்ணிக்கை இப்பொழுது அதிகரித்தபடியே வருகிறது. பெண்களின் எண்ணிக்கையை மேலும் அதிகரிக்க வேண்டும் என்பதாலும், சுய தொழில் தொடங்குவதற்கு மூலதனமாக பெரிய பிரச்சனையாக இருப்பதால் பல பெண்கள் சுயமாக தொழில் செய்ய தொடங்க வழியில்லாமல் உள்ளனர். இவர்களுக்காகவே கொண்டு வரப்பட்டதுதான் அன்னபூர்ண யோஜனா. மத்திய அரசு உணவு தன்னிறைவு திட்டமான அன்னபூர்ண திட்டத்தின் கீழ் உணவுக்கே பிஸியான பெண்கள் தொழில் முனைவோரை ஊக்குவிக்க ரூபாய் 50,000 வரை வங்கி கடன் வழங்கப்படுகிறது. பாத்திரங்கள், சமையல் கருவிகள், உணவுப் பொருட்கள், உணவு மேஜை உள்ளிட்டவை வழங்க இந்த தொகை பயன்படுத்தப்படுகிறது. இந்த கடனுக்கு அப்ரூவ் வந்த பிறகு முதல் தவணை செலுத்த தேவையில்லை. கடனை எளிய தவணை முறையில் 36 மாதங்கள், அதாவது வருடக்கணக்கில் திருப்பி செலுத்தலாம். சந்தை நிலவரம், வங்கி ஆகியவற்றை பொறுத்து வட்டி விகிதம் மாற்றக்கூடும். அந்த வகையில் கேட்ரிங் ஆரம்பிக்க விரும்பும் பெண்கள் ஊக்குவிக்கும் விதமாக ரூபாய் 50,000 கடனாக வழங்கப்பட உள்ளதாக அறிவிப்பு வெளியாகியிருக்கு. பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரி சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, இந்த அவங்களுக்கான நிறைய திட்டங்களை மோடி அவர்கள் வெளியிட்டு வந்திருக்கார். பெண்களுக்கான சுய உதவி திட்டங்கள் அனைத்தையும் நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணிக்கிட்டு வரோம். ஸோ தொடர்ந்து பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.